இறைவனுக்கு நன்றி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நண்பர்கள் வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நண்பன் சசி பல இடங்களில் நினைவுப்படுத்தினார் என்னுடைய நண்பர் பிரஷாந்த் எப்படி சொல்லணும்னா சசி கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தான் அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன் ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான் எங்கேன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூப்பிட்டு போயிட்டு நீ வாட்ச் பார்க்கல எனக்கு என்ன வாட்ச் பிடிக்குதோ எடுத்துக்கோங்க எனக்கு அந்த வாட்சு தான்ல பிடிச்சிருக்கு அதனால தான் அதை பார்த்தேன் அப்போ அதை நீ கேட்டிக்கோ எனக்கு வேறு வாட்சை செலக்ட் பண்ண அப்படின்னா அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போட்டுருந்தார் சும்மா அந்த கண்ணாடி எடுத்து நல்லா இருக்கே அப்படின்னா சாய்ந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி இருந்துச்சு அதில் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ சொன்னேன் எனக்கு அவன் தான் பண்ணியிருக்கான் அவனுக்கப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பல நாளாக ஏன்னா அதெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி சொந்தமெல்லாம் கிடைக்காது அதுக்கு எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன் திடீர்னு ஒரு நாள் எல்லாம் காரணமே இல்லாமல் ஃபோன் பண்ணுவேன் ஐயா போயிருக்கீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஐயா ஐயான்னு பேசிப்போம் அது ஒரு பெரிய அன்பு இருக்கும் காரணமே இருக்காது அதாவது என்னென்னா ஒரு ஃபோன் வந்துச்சுனாலே ஏதோ ஒன்றுக்காக தான் எல்லோருமே ஃபோன் பேசி பழகிட்டோமா எந்த காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சாப்பிட்டிங்களா எப்படி கேட்குற ஃபோன் வர்றது ரொம்ப அரிது அது அங்கேருந்து வரும் நான் பேசியிருக்கேன் அதை உணர்ந்திருக்கேன் நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார் அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவருக்கும் இடையில எத்தனையோ படம் பண்ணியிருக்கோம் பண்ணுவோம் ஓடிடுவோம் அப்படியே போயிடுவோம் ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா தெலுங்கில் இதே ரோல் பண்ணுறதுக்கு என்னை கேட்டாங்க நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழில் வந்தோடனா என் தம்பி தம்பி கிஷோர் ஃபோன் பண்ணான் அந்த மாதிரி சார் பேசணுன்றார் எனக்கு இவர்னா பயம் எப்படின்னா நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலேஸ் மோபட்டியன் படம் எடுத்து நான் ஓட்டிருக்கேன் கும்பேரி முகன் எடுத்து அந்த தி ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே பதட்டமாக இருக்கும் இப்போ ஒரு ஷார்ட்டு பார்த்த மாதிரி அவர் எதுக்கு நான் பேசணும் சொல்றாரு அப்படின்னா இல்லை தெரியல நான் இந்த இருக்காரு ஏ இருவா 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 நம்மள கொடுத்துட்டான் வணக்கம் சார் அப்படின்னாரு சார் நான் வந்துடுறேன் சார் ஆனால் நேராக பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அந்த அன்பு உண்மையிலேயே ஒவ்வொரு முறை அவர் பார்க்கும்போதும் எனக்கு அந்த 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 கெட்டு இருக்குல்ல அப்படி இருக்கணும் நம்மளும் இப்படி இருக்கணும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும் பாஞ்சு வருஷம் கழிச்சோம் நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இன்னொரு தீட்டு இருக்கணும் இந்த அன்புக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருடைய அன்புக்கு அப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு ஷார்டில் வனிதாவை வந்தாங்க மிகப்பெரிய கெட்ட வார்த்தை நம்ம யாருமே திட்டினதில்ல திட்டுறாங்க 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 நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவர் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியர்கள் நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க என்னங்க பண்ணான்னு கேட்குது சார் அப்புறம் அங்கே கேட்டதில் சார் தான் சொன்னார் அப்படியே ஒரு கோஸ்டாக இருந்த படத்தில் அப்புறம் மேம் கூட சிந்தன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது மறக்கவே முடியாது அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர் நிறைய படங்களில் அசண்ட் ஆக்டாக பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சது மிகப்பெரிய விஷயம் ஊர்வசிமா அப்புறம் பிரியா ரியா வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் சரியா சந்தோஷமாக இருந்தேன் காட் ப்ளஸ் அண்ணன் ரவி அதை ரொம்ப ஃபஸ்ட்டு அவருடைய கேமராவில் நடித்தது ரொம்ப பெருமை தம்பி இப்போ தான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டுகிட்டே இருப்பேன் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் பட் ஒரே அலைவரிசை ஆனால் சந்திப்பதற்கு இவ்வளோ காலம் ஆகிருக்கு ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் நினச்சது எல்லாத்தையுமே இப்போ வந்து இப்போ நேராக பார்க்கும்போது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி நண்பன் நிகில் அப்புறம் இந்த படத்தில் நடித்த வைப்பாங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் உங்கள் மனசுக்கு இன்னும் இது இது அப்படியே பல மடங்கு உயரும் சார் வாழ்த்துக்கள் சார் நான் இரவு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பெருசாக நிக்கில் சார் வணக்கம் சார் மகிழ்ச்சி மகிழ்ச்சி உங்களை எல்லோருமே சந்தித்தது ரொம்ப பெருமகிழ்ச்சி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியிடையும் அடுத்த படையை மீண்டும் அந்த இன்றைக்கு சந்திப்போம் வாழ்த்துக்கள் நன்றி